நட்புன்னா என்னன்னு தெரியுமா, லிப்ட் போன்ற திரைப்படங்களில் kavin கதாநாயகனாக நடித்திருந்தாலும் அவர் நடித்த டாடா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் கமிட் ஆகி நடித்து வருகிறார். எனினும் அவர் நடித்த ஸ்டார், பிளடி பெக்கர் போன்ற திரைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறவில்லை. இந்த நிலையில் பிளடி பெக்கர் திரைப்படத்தை தொடர்ந்து கிஸ் திரைப்படத்தில் நடித்துள்ளார் kavin. இந்த திரைப்படத்தை அடுத்து தற்போது vetrimaaran தயாரிப்பில் masik என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தை we Karnan Ashok என்பவர் இயக்கி வருகிறார். இந்த திரைப்படத்தில் கவினுடன் ஆண்ட்ரியா சர்மா, சாலினி உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர். இந்த திரைப்படத்தை வெற்றிமாறனுடன் ஆண்ட்ரியாவும் தயாரித்து வருகிறார். இந்த நிலையில் masik திரைப்படத்தின் கதையில் kavin தலையீடு அதிகமாக உள்ளதாம். படப்பிடிப்பில் காட்சி அமைப்புகளில் அதிக அளவில் தலையிடுகிறாராம். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த இயக்குனர் வெற்றிமாறனிடம் இந்த பிரச்சனையை கொண்டு சென்றிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து படப்பிடிப்பு தளத்திற்கு வெற்றிமாறனும் வர தொடங்கியிருக்கிறாராம். இதன் பின் kavin கதையில் தலையிடவே இல்லையாம். இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.